போதைப் பொருள் மற்றும் குழந்தைகளுக்கு நேரும் பாலியல் குற்றங்களை தடுக்கும் வண்ணமாக கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் 78 km cycle பேரணி. 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் நாளுக்கு நாள் போதைப் பொருட்களை இளைஞர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் அதிக அளவில் பயன்படுத்தி வருவதாலும், குழந்தைகளுக்கு அதிக அளவில் பாலியல் கொடுமை நேர்வதாலும், இதனை தடுக்கும் விதமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் 78 km சைக்கிளில் பேரணியாக சென்றார். இளைஞர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் இருந்து சைக்கிள் பேரணி தொடங்கியது. சைக்கிள் பேரணியில் 16 வயது இளைஞர் முதல் பெரியவர் வரை கலந்து கொண்டனர். சைக்கிள் பேரணியை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணி காவல் ஆணையர் அலுவலகத்தில் இருந்து தொடங்கி டவுன்ஹால், சிட்டி வீதி, பேரூர், பச்சாபாளையம், ஆலந்துறை, மாதம்பாடி, சாடி வயல், ஈசா யோகா சென்றடைந்தது. அதன் பின் அங்கிருந்து புறப்பட்டு அதே வழியாக வந்து இறுதியாக அவிநாசி சாலையில் உள்ள BRS மைதானத்தில் நிறைவடைந்தது. சைக்கிள் பேரணியில் கலந்து கொண்டவர்கள் மைதானத்தில் உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டனர்.
இனிய காலை வணக்கங்கள். Additional commissioner GST Periyasamy, SP enforcement Madurai Sujith Kumar, deputy commissioner north Stalin, அரசு அதிகாரிகள், இங்கே பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய சைக்கிளிஸ்ட் ஃப்ரம் கோயம்புத்தூர் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த சைக்கிளிங் விழிப்புணர்வு பேரணியாக இன்று ஐந்தாவது முறையாக நடத்துகிறோம். இதனுடைய முக்கிய நோக்கம் மூன்று குறிக்கோள்கள். ஒன்று, போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு. இரண்டாவது, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை தடுக்கக்கூடிய விழிப்புணர்வு. மூன்றாவது, விபத்தில்லா கோவை மாநகரை உருவாக்குவதற்கான ஒரு விழிப்புணர்வு என்று மூன்று நோக்கங்களுடன் இந்த சைக்கிள் பேரணி நடத்த இருக்கின்றது. இந்த பேரணி மூலம் இந்த காரணத்துக்காக நம்ம நடத்தும்போது இதை பற்றிய செய்திகள் மீடியாக்கள் மூலமாக மக்களுக்கு சென்றடையும் போது பெற்றோர்களும் சரி, இளைஞர்களும் சரி, தங்களுடைய எண்ணங்களை ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளில் செலுத்துவதற்கு வசதியாக இருக்கும். குறிப்பாக உடல் ரீதியான ஒரு ஆக்கப்பூர்வமான வேலைகளில் அவர்கள் ஈடுபடுவதற்கு வசதியாக இருக்கும். சைக்கிளிங், ரன்னிங் இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஃபிட்னஸ் மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் டிஸ்ட்ராக்ஷன். ஏன்னா சைக்கிளிங்லையோ இல்லை.